வாழ்க்கை முழுக்க நாம் பார்க்குகிறோம், ரமலான் மாதத்திலே ஒரு நாளைக்கு ஐம்பது ரக்காத்துகளை தொழுகுவோம். மற்ற நேரங்கள் எல்லாம் நாம் இதுவரை நம்முடைய வயதிலே பார்க்குகின்ற நேரத்திலே பல லட்சங்கள் தொழுகைகளை தொழுதிருப்போம், பல லட்சம் ரக்காத்துகளை தொழுது முடித்திருப்போம். தொழுகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த இடத்திலே எப்படி துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் தெரிந்திருப்போமா? யோசித்து பார்க்க வேண்டும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த இடங்களிலே எப்படி துஆக்களை சரியாக செய்தார்கள் என்பதை வாழ்க்கையிலே தொழுகையின் நடைமுறைகளில் சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். சரியான முறையிலே ஒழு செய்து விட்டு இரண்டு ரக்காத்துகளை சரியாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று கடைசி சலாம் சொல்லும் வரை சரியாக நிறைவேற்றி விட்டோமா என்பதை நாம் வாழ்க்கையிலே சரிபடுத்திக் கொள்வதற்கு இது ஒரு தருணமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள், எப்படி தொழுதார்கள் என்பதை கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தொழுகை சக்கராத் வரை நமக்கு அவசியமானது. நம்முடைய உயிர் பிரியும் வரை தொழுகை நமக்கு அவசியம். தொழுகையை விடுவதற்கு எந்தவித முகாந்தரங்களும் இல்லை. தொழுகையை விடுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முகாந்தரங்களிலே ஒன்று, ஒரு மனிதன் பைத்தியம் பிடித்து விட்டால் தொழ வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வயதுக்கு வருவது முன்னால் சிறு குழந்தைகளாக இருந்தால் அவன் மீது கடமை இல்லை. பெண்களாக இருந்தால் மாதவிடாய் காலங்களிலே தொழ வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்கங்களிலே தொழ தொழுவதை விடுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்ட விஷயங்கள் இது மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு நாம் தொழுகையிலே எந்த அளவிற்கு பொடுபோக்காக இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் பார்க்க வேண்டும். சக்கராத் வரை இந்த தொழுகை நமக்கு தேவையானது. ஃபவைலுல்லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையாளர்களுக்கு நாசம் என்று சொன்னால் தொழாதவர்களுக்கு என்ன கிடைக்கும்? யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் வசனத்திலே சொல்லும் பொழுது ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொல்லுகிறான். அல்லதீன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் தொழுகையில் நிற்கும் பொழுது இறைவனுடைய சிந்தனை இல்லாமல் நிற்பார்கள். சாகூன், சோம்பேறிகளாக நிற்பார்கள். அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிய உடனே சலாம் கொடுக்கும் வரை உலக சிந்தனையிலேயே இருப்பார்கள். அல்லாஹுவின் சிந்தனை இல்லாமல் இருப்பார்கள் அல்லவா? அவர்களுக்குத்தான் வயல் என்ற நரகம் நாசம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான்.